பேரவையின் மரபை மாற்ற ஆளுநர் முயற்சி செய்வதாக Thirumavalavan, Velmurugan ஆகியோர் குற்றம் சாட்டியிருக்கும் நிலையில் தேசிய கீதம் பாடுவதில் என்ன பிரச்சனை என Vanathi Srinivasan கேள்வி எழுப்பியுள்ளார்.
தேசிய கீதத்தை எந்த நிகழ்வாக இருந்தாலும் அரசு நிகழ்வுகளில் இறுதியாகத்தான் இசைத்து வருகிறோம் என்பதை முதலில் அவர் தெரிந்து கொள்ள வேண்டும். அதையே இன்னும் அவர் அறிந்திராமல் இருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. அல்லது அறிந்தும் வேண்டுமென்றே அதை பிரச்சனையாக்குவது கண்டிக்கத்தக்கது. ஆளுநரின் இந்த போக்கு தமிழ்நாடு சட்டமன்ற மரபை அவமதிக்கிற செயல். அதனை விடுதலை சிறுத்தைகள் கட்சி கண்டிக்கிறது.
பல்வேறு அரசு நிகழ்ச்சிகளில் ஆளுநர் கலந்து கொள்கின்ற நிகழ்வுகளில் இந்த புதிய நடைமுறையை தமிழ்நாட்டில் புகுத்துவதற்கு அவர் முயற்சிக்கிறார். இது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஏழு கோடி மக்களை பிரதிநிதிப்படுத்துகின்ற தமிழக சட்டமன்றத்தை அவமதிக்கின்ற செயல், மரபுகளை மீறி செயல்படுகின்ற ஒரு செயல். இதை தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக மிக வன்மையாக நான் கண்டிக்கிறேன்.
இதே பேரவையினுடைய தலைவர் எத்தனை முறை மரபுகளை மீறிக் கொண்டிருக்கிறார்? தேசிய கீதம் பாடும்போது மட்டும் மரபு வந்துருமா? அப்போ திட்டமிட்டு மாநில அரசு தங்களுடைய பிரிவினைவாத கொள்கையை மறைமுகமாக அமல்படுத்திக் கொண்டிருக்கிறது. தேசிய கீதங்கிறது இந்த நாட்டோட மரியாதைங்க. நான் கேட்கிறேன், தேசிய கீதம் இந்த நாட்டினுடைய பிரிவினைவாதமா? அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானதா? தேசிய கீதம் பாடுறதுக்கு என்னங்க இவங்களுக்கு எல்லாம் பிரச்சனை?
பேரவையை அவமதித்த ஆளுநர் ஆர் என் ரவி மன்னிப்பு கேட்க வேண்டும் என அமைச்சர் சிவசங்கர் வலியுறுத்தியுள்ள நிலையில் மூன்று ஆண்டுகளாக ஆளுநராக இருப்பவருக்கு மரபு என்ன என்பது தெரியாதா என எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார்.
ஆளுநர் புரட்சிட்டு புறக்கணிச்சு போல திட்டமிட்டு ஆளுநரை உரையாற்றக்கூடாது என்று ஒரு நோக்கத்தோடு செயல்பட்டுக்கிறார். ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு ஊடகத்துக்கும் பத்திரிகைக்கும் வெளியிட்டு தான் இருக்கிறாங்க. அது ஒவ்வொரு முறையும் என்ன மரபை கடைபிடிக்கிறாங்களோ அதே முறையை தான் நம்முடைய தமிழ்நாடு சட்டப்பேரவை கடைபிடிச்சிட்டு வருது. ஒவ்வொரு முறையும் இதே ஆளுநர் தானே வந்துட்டு இருக்காரு மூணு வருஷமா, அதே நடைமுறை தான் இருக்குது, அதுல மாறுபட்டது எதுவும் இல்லையே.
தமிழ்நாடு சட்டப்பேரவையில் மாண்புமிகு ஆளுநர் நடந்து கொண்ட விதம் என்பது தமிழ்நாட்டு மக்களை, தமிழ்நாடு சட்டமன்றத்தை அவமதிக்கின்ற விதமாக நடந்து கொண்டார். இந்த அரசினுடைய சாதனைகளை மக்களிடத்திலே கொண்டு சேர்க்கக்கூடாது என்கின்ற எண்ணத்தினாலும் தான் அவர் இன்றைக்கு அப்படி நடந்து கொண்டார். அவர் இன்றைக்கு இந்த அவையை அவமதித்ததை முன்னிட்டு மன்னிப்பு கேட்க வேண்டும்.
ஆளுநர் உரையாற்ற வந்த பொழுது ஜனநாயகத்தின் அடிப்படையில் அவருக்கு நாங்கள் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறோம். கருப்பு பேட்ஜ் அணிந்து தொடர்ந்து தமிழ்நாட்டு நலனில் அக்கறை இல்லாத ஆளுநராக இருக்கிறார். அக்கறை இல்லை என்றாலும் பரவாயில்லை, எதிரான நிலையை எடுக்கிறார். த பேரலர் கவர்மெண்ட், மாற்று அரசாங்கத்தை நடத்த வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறார். இது கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது, ஜனநாயகத்திற்கு எதிரானது. இப்படிப்பட்ட செயலை தொடர்ந்து மேதகு ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் தமிழ்நாட்டு மக்களுடைய நலனில் அக்கறை இல்லாத ஆளுநராக இருக்கிறார்.
இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில வந்து ஆளுநர் வந்து ஆளுநரை படிக்கவே விடலை. அன்னைக்கு எல்லாருமே வந்து முள்ள முற்றுகையிட்டாங்க. ஆனா என்ன பொறுத்தவரையில இன்னைக்கு வந்து சபையில நான் இருந்தனால அவரை அந்த சப்ஜெக்டுக்கே போக விடல.
யாரு யாரு முழக்கமிட்டாங்க?
எல்லாரும் அதிமுக, காங்கிரஸ்.
சட்டப்பேரவை கூட்டத்தொடரை எத்தனை நாட்கள் நடத்துவது என்பது குறித்து முடிவு செய்ய சபாநாயகர் அப்பாவு தலைமையில் அலுவல் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இதில் வரும் பத்து பதினொன்றாம் தேதி வரை பேரவை கூட்டத்தொடரை நடத்த முடிவு செய்யப்பட்டது. அதன்பின் செய்தியாளர்களிடம் பேசிய சபாநாயகர் அப்பாவு, சட்டப்பேரவையில் இருநூற்று முப்பத்து நான்கு உறுப்பினர்களுக்கு மட்டும் கருத்து சொல்ல உரிமை இருப்பதாகவும் வேறு யாருக்கும் உரிமை கிடையாது என்றும் கூறினார். தேசிய கீதத்தை ஒரு காரணமாக சொல்லி ஆளுநர் தனது உரையை வாசிக்காமல் சென்றுவிட்டதாகவும் இது அரசியலமைப்புக்கு எதிரானது என்றும் சபாநாயகர் கூறினார்.
அங்க நான் கா அந்த ஆளுநர் மாளிகையில புறப்படும் போதே இங்க ஒலிக்கணும்னு சொன்னா நான் எப்படி? சட்டம் இல்லைங்க தம்பி, சட்டமன்ற மரபு இருக்கு. இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லி தந்திருக்கு. அதுல எந்த இடத்துலயாவது ஆளுநர் அவருக்கு வச்சிருக்க கோரிக்கை இருக்கான்னு நீங்க தான் பார்த்து சொல்லணும். அல்லது ஆளுநர்கிட்ட தான் போய் கேட்டேன், ஐயா எந்த எந்த இதுலயாவது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல ஆளுநர் வந்து முதல் நாள் அட்ரஸ் பண்ண வரும்போது இப்படி நடக்கணும் நீ ஷெட்யூல் போட்டு கொடுத்துருக்காங்களான்னு நீங்க தான் சொல்லணும்.
ஆளுநருக்காக சட்டப்பேரவை மரபுகளை மாற்ற முடியாது என்றும் சபாநாயகர் திட்டவட்டமாக தெரிவித்தார்.
நான் சொல்றேன் இப்படி பண்ணு அப்படின்னு சொன்னா அந்த மரபுகள் எல்லாம் மாற்ற மாட்டாங்க, மாற்ற முடியாது. இப்ப நாங்க மூணு தடவையும் இதே தான் சொல்லி பண்ணியிருக்காங்க. இன்னும் அடுத்த தடவையும் இதே ஆளுநர் இருந்தாலும் இதே மாதிரி நான் கொண்டு போவேன், இதே மாதிரி மரியாதை கொடுப்போம். வாசிக்கிறது வாசிக்காது அவங்களுடைய விருப்பமாக தான் இருக்கும்.